ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்க, அப்படி உதிரி உதிரியாக கறியும் சோறுமா இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து ஒன்றரை கிலோ அரிசி ஒன்றரை கிலோ கறி எடுத்திருக்கோம், பாஸ்மதி அரிசி. அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம எலும்பும் கறியுமா ஒன்றரை கிலோ எடுத்திருக்கோம். தண்ணி கறி வாங்காதீங்க, அது பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்காது. எலும்பும் கறியுமா இருந்தால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து கழுவி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரில் விட்டு சட்டியில் அப்படியே தாளித்து கட் கறியை வேக வச்சு ஆக்கிறனாலும் ஆக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆகும். இதுக்கு குக்கரில் வச்சு வேக வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். அதுக்கு தான் கறிக்கு தேவையான உப்பையும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒன்றரை கிலோ அரிசி எடுத்துருக்குறோம். அரிசியில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஊற தண்ணி அரிசி ஊறட்டும், நம்ம வந்து பிரியாணி தாளிச்சிக்கலாம். அரிசி ஊறுற வரைக்கும் அடுப்பில் சட்டியை வச்சுருக்குறோம். முந்நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு வெடிக்க வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நானூறு கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நானூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வெங்காயம் எண்ணெயில் நல்லா முருகி வரட்டும். நல்லா வெங்காயம் செவந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நானூறு கிராமும் தக்காளி நானூறு கிராம் போட்டுக்கலாம். வெங்காயம் செவந்துச்சு பாருங்கள். தக்காளி நானூறு கிராமு, ஒரு கைப்பிடி புதினாத்தலை, ஒரு கைப்பிடி மல்லித்தலை, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. மசாலா நல்லா எண்ணெயில் முருகி வரணும். இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். பட்டை கிராம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு ரெண்டையும் எடுத்து நல்லா அரைச்சி அதையும் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மசாலா நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெயில் வதக்கிறது தான் மசாலா முக்கியம் நமக்கு. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் தயிர் ஒரு கப்பு இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். ரெண்டு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விடுவோம். இப்போ வேக வச்ச கறி எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதில் தண்ணி இருக்கும், வேக வச்ச கறியில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி அளந்து பார்த்துட்டு மிச்ச தண்ணியை ஊற்றிக்கங்க. ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி எடுத்திருக்கேன். கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். இது பாஸ்மதி அரிசி. நான் வந்து ஒரு காவாசி தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த கறியை போட்டதுக்கப்புறம் நல்லா பத்து நிமிஷம் வேகட்டும் மசாலாலையே. கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம அளந்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒன்றே முக்கால் படி தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு படி அரிசி. தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அரிசியை கழுவி போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த சாப்பாடுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு பத்துறதா பத்தாட்டி கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் உப்பு போட்டுக்குங்க. தண்ணி எடுத்து கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்குங்க. குருமா தண்ணி எடுத்து பத்தலன்னு தெரிஞ்சால் மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப நேரம் அப்படியே மூடி வச்சிடாதீங்க. ஒரு ரெண்டு கொதி கொதிச்சோடனே பிரியாணி ஆயிரும். பாஸ்மதி அரிசிங்க பாருங்கள், ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி இருக்கையிலேயே தட்டை போட்டு மூடி dum விட்ருங்க. அவ்வளோதான், சாப்பாடு ஆயிடுச்சு. நம்ம dum விட்டுக்கலாம். பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு dum விட்டுங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பாடு ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் மட்டன் பிரியாணி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.